மாமா இந்த கெட்டப்பு போட்டிருக்கோம்.
சொல்லியா? ஆமா.
இன்னைக்கு ஏதாவது வருமானம் பார்க்க முடியுமா?
டேய் மாமா, அவனு என்ன நினைச்சிருக்கிற?
ஆ என்ன மாமா சொல்ற?
நான் எந்த கெட்டப் போட்டாலும் அடிக்கிறதுல கில்லாடி.
ஆ பிரில்லியன்ட் மாமா. அன்னைக்கு கெட்டப்ல நீ உண்மையுமே சாமியார் மாதிரியே இருக்க மாமா.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த கெட்டப்ல வந்து யாராவது வர்றவங்கள நம்ம சாமியாருன்னு சொல்லி ஆட்டைய போடுறோம்.
ஆ ஆ ஓகே மாமா.
எப்படின்னு பாக்குறியா?
எப்படி மாமா?
நம்மளே ஒரு பிரச்சனையை உருவாக்கி அவங்கள அந்த பிரச்சனையில இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள நம்ப வைக்கணும்.
ஆ ஆ ஓகே மாமா.
நம்ப வச்சு அப்படியே அவங்க இருக்கிற நகை பணையெல்லாம் ஆட்டையை போட்டுக்கின்னு அப்படியே இன்னைக்கு போகிறோம்.
ஆ ஆ சரி மாமா. ஓகே மாமா.
வா, அங்கே வந்து ஏகப்பட்ட வீடு இருக்குது.
ஆ ஆமாம் மாமா.
சரியா? இங்கே ஃப்ளாட்டு புதுசாக போட்டிருக்காங்க போல. இங்கே எல்லாருமே வெளியூர்ல வந்து இங்கே வீடு வாங்கியிருப்பாங்க.
ஓகே மாமா. ஓகே மாமா.
அவங்க வந்து கண்டிப்பாக வந்து பயத்தோடு தான் இருப்பாங்க.
ஆ
அவங்ககிட்ட ஏதாவது ஒரு பயத்தை உருவாக்கி அதை காசாக மாற்றி நம்ம நம்ப வைக்க போகிறோம்.
உருவாக்கி மாற்றி சூப்பர் மாமா.
போலாமா?
போலாம் மாமா. வா மாமா.
வாமா.
அந்த கெட்டப்பெல்லாம் அப்படியே போய் தருமாற மாதிரி இருக்கு மாமா.
அடேங்கப்பா, ஏய் நீ போதுனா எனக்கு.
அதுதான் மாமா.
இதுக்கப்புறம் வந்து நான் சாமியாரு, நீ சிஷ்யன்.
ஆ ஓகே மாமா.
ஓகேவா?
சிஷ்ய வேலையை எப்படி மட்டும் பாருங்க.
அதையே மெயின்டைன் பண்றோம்.
ஓகே மாமா.
ஆட்டையை போடுறோம், தூக்குறோம்.
போடுறோம், தூக்குறோம் மாமா. வா மாமா.
வா, ஏதாவது இல்ச்சா மாட்டாம போயிட்டு போறா நம்மளுக்கு இன்னைக்கு.
கண்டிப்பா கிடைப்பா மாமா.
வாடா, வெயில் வேற பொழகுதுடா, நாறுதுடா இது வேற.
ஏதோ ஒரு மரத்துல என்ன உட்காந்துடலாமா?
சரி, இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் ஆள் வேணும்ல.
ஆ ஆமா.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆளை பிடிப்போம்.
ஓகே மாமா.
அப்புறம் ஏதாவது ஒரு மரம் இருக்கான்னு பாக்குறோம்.
ஓகே மாமா.
மரத்தில் உட்காந்து அதான் நம்மளுடைய இடம்னு சொல்லி அவங்கள ஏமாத்தி முடிச்சிடுறோம்.
ஓகே மாமா.
டேய் வாடா, சீக்கிரம் வாடா, போலாம். என்ன வர போறாங்கடா?
ஆ மாமா, உன்னை பின்னாடி பார்க்கும்போது நம்ம ஏத்து விட்டு மாமி மாதிரி இருக்கிற மாமா.
என்னடா? ஆ அடப்பாவி.
ஆமா மாமா. உன்னை முடியும், உன் இடுப்பும் உன் ஸ்ட்ரக்சரும் எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு மாமா.
டேய் டேய் வாடா, இப்ப நம்ம சாமியாருடா.
ஓகே ஓகே சாமியார் மாமா.
நீ ஏன் இப்படி போனா ரோட்ல போனா நினைப்பான்.
ஓகே ஓகே, தப்பா நினச்சிக்காத. வா மாமா போலாம்.
டேய், செவுத்துக்கு தண்ணி எல்லாம் ஊத்தி முடிச்சிட்டேன். உன் மாமங்கிற எங்க குடிச்சிட்டு பாத்துக்கிறான்னு தெரியல. என் அக்காவுக்கு வேற பசிக்குதுப்பா, போய் சோறு வாங்கின்னு வா.
அக்கோ, நான் வேலை தானே செஞ்சு நிக்கிறேன், குந்தாணி மாதிரி நிக்கிற, போய் சோறு வாங்கினு வாயா.
டேய், எனக்கு மட்டும் என் வயிற்றுக்கு மட்டும் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லடா, உனக்கும் தானே வாங்கிட்டு வர சொன்னேன்.
அக்கோ, நான்லாம் போக மாட்டேன். உங்க வீட்டுக்காரன் ஃபோன் பண்ணேன், எங்க குடிச்சிட்டு பத்துங்கிறான்னு தெரியல.
டேய் கோணவாயா, என் வீட்டுல உட்காந்து துண்ணுன்னு இருக்கும் போதே நீ இந்த பேச்சு பேசுற. இன்னும் உன் வீட்டுல உன் சம்பாதனை உட்காந்து துண்ணுனா இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவடா.
என்ன இந்த ஒன்னரை மூஞ்சி இப்படி பேசுது? நான் தனியெல்லாம் போக மாட்டேன், ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம் வா.
சரிடா வா போலாம்.
ஓ மாமா, இன்னும் எவ்வளோ தூரம் மாமா நடக்கிறது?
சொல்டா.
கை கால்லாம் வலிக்குதியா?
டேய், பல தூரம் பல மைல் தூரம் நடந்தா தானே நம்ம வந்து ஏதாவது ரெண்டு பேர் யாராவது மாட்டுவாங்க.
ஆ ஓ
அப்பதான் நம்ம ஆட்டையை போட்டு கரெக்ட் பண்ண முடியும்.
ஓகே மாமா.
இங்கே கை கால் வலிக்குது, நம்ம தெம்பா இருக்குது சம்பாதிக்கிறதுக்கா.
ம்
ஏதாவது ஒன்று ஆட்டையை போட்டு தான் சம்பாதிக்க முடியும்.
சரி மாமா.
இப்போலாம் நார்மலாக ஆளை வந்து யாரும் நம்ப மாட்றாங்க.
ஆ
இது மாதிரி போலி சாமியார் தான் நம்புறாங்க மக்கள். இதையே புள்ளி நம்ம என்ன பண்றோம், அவங்கள ஏமாத்துறோம்.
ஓகே மாமா, சீக்கிரம் புடி மாமா, ரொம்ப முடியல.
பாப்பலாம். டேய் அவன் பாருடா, ஒரு குந்தானியும் ஒரு சொரக்காவுக்கு பேண்ட் போட்டவங்க ரெண்டு பேரும் நடந்து வராங்க.
ஆமாம் மாமா. ஓகே மாமா.
அவங்க கிட்ட நீ என்ன பண்ணு, அட்ரஸ் கேட்குற மாதிரி கேட்டு அவங்கள அப்படியே மாற்றி அவங்கள நம்ம இடத்த கூட்டின்னு வந்துரு.
ஆ ஆமாம்மா. ஆ சூப்பர் மாமா. இப்போ எப்படி பேசுறேன்னு மட்டும் பாரு, அவங்கள மயக்கிறேன் பாரு அவங்கள எப்படி.
ஓகேடா, வா போலாமா?
என்னோட திறமையை நீ இப்பதான் மாமா பாப்ப.
கோ வீடை வாங்கி கட்ட சொன்னா எம்மா தூரத்துல கட்டிட்டு ஹோட்டலுக்கும் வீட்டுக்கும் எவ்வளவு தூரம் நடக்குதா இருக்கு தெரியுமா?
அதுக்கு என்னடா பண்றது, உன் மாமங்காரன் கம்மி விலைக்கு வந்துச்சுன்ட்டு வாங்கி போட்டான்.
ஓ மாமா, கையில எந்த ஒரு ஆயுதம் இல்லாம நீ பேசாம நடந்து போயிட்டு இருக்க.
சொல்லியா? அதான் கடுக்குதா போறியா?
ஓ அங்க பாரியா, ரெடியா?
ஓ எத்துட்டேன் சும்மா நல்லா இருக்குதுல்ல அழகா.
ஆ அழகா சாமியாருக்கு ஏத்த மாதிரி கெட்ட போயா உனக்கு.
ஏய் அவங்க ரெண்டு பேர் வராங்க பாரு, அவங்க பிடிக்கலாம் வரியா?
ஆ ஆமாவாயா, அண்டாவாயும் தபடாவாயும் ரெண்டு பேருமே வராங்கய்யா, புடிச்சிடலாம் வாயா.
ஏய் தம்பி, யார் அவனுங்க? ஒரு கையில தென்னை மட்டையை வச்சுன்னு ஒருத்தனை பார்த்தா லுங்கி கட்டிக்கின்னு வடிவேல் மாதிரி இருந்துனுக்குறான்.
கோ அவங்க சாமியா இருக்கா?
என்னடா சொல்ற? நீ நானா சாமியார்ன்ற பார்க்க மாமியார் மாதிரி இருக்கிறாரு.
கோ கண்ணில் போட்டு கண்ணில் போட்டுக்கோ, அவனுக்கு சொன்னா பழிச்சிரும்.
ஓம் ரதி.
கோ எப்படிக்கா அவன் பேரை கரெக்டாக சொல்றான்? முன்ன பின்ன எதனாச்சா?
ஏய் ஆமாடா, எப்படிடா அவருக்கு என் பேர் தெரியும்? கரெக்டா சொல்றாரு.
கோ அவன் சாமியா இருக்கா, அதான்க்கா கரெக்டாக சொல்றாங்க.
நோ என்னம்மா ரெண்டு பேரும் மாசம் மாசம் பேசிட்டு இருக்கேன்? சாமியார் வடநாட்டுல இருந்து வந்திருக்காரு. அவர் சொல்றது அப்படியே பலிக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ கரெக்டா கேட்டீங்கன்னா அவர் சொல்றது அப்படியே செய்வாரு.
அக்கோ உன் பேரை கரெக்டாக சொல்லிட்டாரு. அவர் சாமி வடநாட்டுலேருந்து வந்திருக்காராம்.
ஆமாடா தம்பி, கரெக்டு தான்டா. டேய் தம்பி, அவங்க உண்மையான சாமியாராடா, நம்பலாமாடா அவங்கள?
கோ உன் பேர் கரெக்டாக சொல்லிட்டார்ல, உண்மையான சாமியார் தான். மந்திரம் பண்ணி சூப்பராக பண்ணி விட்டுருவாரு.
டேய் எல்லாம் ரெண்டு பேரும் மாசம் மாசம் பேசினே இருக்குதுங்க. நம்மளால கண்டுபிடிச்சிங்களோ போலீஸ் சாமியார் என்ன?
இருமாமே இப்ப நான் பேசுறேன் பாரு.
ம்
ஓ என்னம்மா மாசம் மாசம் பேசிட்டு இருக்கீங்க? டக்குன்னு சொல்லுங்க, சாமி போயிடுவாரு. இன்னும் 10 நிமிஷம் தான் அங்க நிப்பாரு. ஃபிளைட்டுக்கு டைம் ஆச்சு.
சாமி, என் வீட்டுக்காரன் டெய்லி நைட் ஆனா வந்து குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான் சாமி. அதுக்கு எதனா ஒரு பரிகாரம் இருந்தா சொல்லுங்க சாமி.
டேய் இப்போதான் நான் தேங்காய் மூஞ்சி வழிக்கு வந்துக்குது, எப்படியாவது ஒரு ஆட்டையை போட்டு முடிச்சிரு.
முடிச்சிடலாமா? நான் ஒரு இடத்த சொல்றேன், எங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி வாங்க. அந்த இடத்துல தான் சாமிக்கு உக்கரம் ஏறும். ஓகேவா? அப்பதான் அவர் கரெக்டா சொன்னா பலிக்கும். வாங்க எங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி வாங்க.
ஓம் ரதி.
ஆ ஓகே ஓகே ஓகே. சாமி ஏறிடுச்சு மலை, நீங்க கொந்தளிக்காதீங்க. போலாம் சாமி, வாங்க சாமி.
வாங்க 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 வாங்க. ஓம் நமிதாவே போற்றி, ஓம் சகிலாவே போற்றி, ஓம் ரஞ்சிதாவே போற்றி.
ஓ சாமி, நித்யானந்த சண்டைக்கு வந்துட போறாரு.
என்னடா தம்பி, இவர்கிட்ட பரிகாரம் பார்க்கலான்னு வந்தா அவர் நானா நமிதா சகிலா அப்படின்னு இருக்கிறாரு. என்னடா நல்ல சாமியாரா இல்ல பலான சாமியாரா?
என்னடா பரங்கிக்கா மூஞ்சி அது ரெண்டும் பேசினே இருக்குதுங்க. சீக்கிரம் சொல்கிறேன் ஏதாவது எடுத்து.
இருமாமே நான் பேசுறேன்.
ம்
மா சாமி சீக்கிரம் மலை ஏறதுக்குள்ள உங்க குறைய சொல்லுங்கம்மா. இன்னும் மாசம் மாசம் நின்னுக்கிற என்னப்பா கண்ணாடி மூஞ்சி, டக்குன்னு பேசுப்பா.
கோ என்னக்கா நாலு கண்ணு சோடா புட்டி சொல்றேன்?
உண்மையை தானடா சொன்னாரு.
என்னக்கா நீ என்ன கலாய்க்கிற?
என் புருஷன் டெய்லி வந்து குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாப்பல. இனிமே அவர் குடிக்கவே கூடாது. இனி என் மேல கையை கூட வைக்க கூடாது சாமி. அது எதுக்குன்னா ஒரு பரிகாரம் இருந்தா சொல்லு சாமி.
என்னடா அந்த டேங்க்கு மூஞ்சி மேலேயே கை வைக்கக்கூடாதுன்னுது, அப்புறம் ஆளை போடுறதுக்கே முடிச்சிடலாமா?
ஓ சாமி, நம்ம ஜெயிலுக்கு எதுவும் போயிட போறோம், பேசாம இருங்க.
ம்
நீங்க வேற.
சின்ன சின்ன தப்பு தான் பண்ணிட்டு இருக்கோம், நீங்க பேசாம பெரிய தப்பு பண்ண சொல்றீங்க.
ஓம் ரதி.
அம்மா, நீங்க பேசாம பேசிட்டே இருந்தா எப்படி? சாமிக்கு ஏதாவது தட்சணை வச்சாதான் அவருக்கு பரிகாரம் சொல்லுவாரு. எதுவுமே காணிக்க வைக்காம எப்படி பரிகாரம் சொல்லணும், எப்படி சொல்லுவாரு? ஏதாவது தட்சணை வைங்கம்மா. எப்படி சாமி?
சூப்பர்ரா.
ஆ
டேய் தம்பி, மாமா ஜல்லி வாங்க காசு கொடுத்தாருல, அந்த காசு எடுத்து குடுறா ஜச்சனைக்கு.
சரிக்கா.
தம்பி, சாமி கையில காசு வாங்க மாட்டாரு, காணிக்கை எப்படி வைங்க. காணிக்கை வச்சுட்டீங்களா? இப்பதான் சாமி பரிகாரம் சொல்லுவாரு, நல்லா கேட்டுக்குங்க. ஆ பொறுமை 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 சாமி, பொறுமை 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 சாமி, பொறுமை பொறுமை பொறுமை.
ஓ வருது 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 வருது.
வருது வருதா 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 வருதா. பொறுமை சாமி, பொறுமை. சாமி மலை ஏறிட்டாரு. நல்லா கேட்டுக்குங்க, பரிகாரத்தை கேட்டுக்குங்க. பரிகாரத்துக்கு சாமி பொறுமை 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 பொறுமை.
எங்கடா அவங்க? எங்கடா அவங்க?
இங்கதான் சாமி, இங்க இருக்காங்க.
எங்க நிக்கிறாங்க?
இங்கதான் சாமி நிக்கிறாங்க.
எங்க நிக்கிறாங்க?
இங்கதான் சாமி பக்கத்துல தான் நிக்கிறாங்க.
எங்க நிக்கிறாங்க?
இங்கதான் சாமி நிக்கிறாங்க. வாங்கம்மா, வாங்க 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 சாமி, வாங்க சாமி.
நிக்கிறாங்க. காசுடி, காசு கரெக்டாக தான் பார்த்துடா.
ஆமா சாமி, நான் என்னைக்கிறேன் சாமி.
சீக்கிரம் என்ன
நீ பரிகாரத்தை கொடுத்துரு சாமி, வந்துரு. பரிகாரத்தை கொடுத்துருமா சாமி.
என்னடா என்னடா?
ஆ பொறுமை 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 சாமி, பொறுமை.
ஏய் ஏய், மதியம் பிரியாணி கிடைச்சா?
வா,
ஒரு பிரியாணி கிடைச்சிச்சாடா?
கிடைச்சிருச்சு சாமி, கிடைச்சிருச்சு.
கிடைச்சிச்சா?
ஆ ரெடியாரு.
என்னடா சாமியார் உன் மாமா குஷ்டு வந்து ஆடுவார நைட்ல புரு புருன்னு அது மாதிரி ஆடினுக்கிறாரு.
ஓ, சாமியார் நாணத்தில் ஆறாருக்கா.
ஓ பொறுமை சாமி, பொறுமை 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 சாமி.
ஏமா, நீங்க வீடு தான் கட்டிட்டு இருக்கிறீங்க இப்போ.
ஆமா சாமி.
இந்த இதை வாங்கிக்கோமா.
அக்கா, ஃபோனை கீழே வச்சுட்டு வாங்கிக்கோக்கா.
மா, இது சாதாரண கல் இல்ல சாமி. ஒரு மாசத்துக்கு நல்ல தவம் இருந்து தண்ணிக்குள்ள மந்திரம் போட்டு மந்திரிச்ச கல்லு இது. உங்க வீடு கட்டுறீங்களே, அது 4 முள்ளிக்கு 4 திசையிலும் வச்சிருங்க. வச்சுட்டு அப்படியே திரும்பி பார்க்காம போயிருங்க. ஓகேவா? இப்ப ஒரு சுத்து சுத்தி திரும்பி பார்க்காம போயிருங்கம்மா.
வாக்கா, ஒரு சுத்தி சுத்திட்டு போய்.
திரும்பி பாத்தீங்க ரத்த கக்கி சாவீங்க. சாமி பொறுமை சாமி, பொறுமை சாமி.
அக்கா, பரிகாரம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு வந்துட்டு ஃபோன் எடுத்துன்னு வரல, வாக்கா போகலாம்.
ஐயோ ஆமா தம்பி, வா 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 போய் எடு.
காசு எங்கடா? ஏறா போது ஏறா.
இந்த மாமே மாமே போனை விட்டுட்டே போயிட்டாங்க.
ஏ காசு பாப்பலாம். ஏ என்ன சொல்றா?
ஆமா மாமே, எங்க பாரு, கண்ணா லட்டு திங்க ஆசையா.
ஏ போனு லட்டு.
வா மாமே, கிடைச்சது. ஓடு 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 ஓடு. விடு விடு வந்துடுறேன்.
ஜல்லி வாங்க போன் வாங்க எல்லாம் வச்சாது எல்லாம் எடுத்துன்னு போயிட்டாங்களா? இன்னைக்கு அநேக பணத்தெல்லாம் குத்துட்டாரு.
அக்கா விட்டுருக்கா, அக்கா விட்டுருக்கா, அக்கா விட்டுருக்கா, அக்கா விட்டுருக்கா, அக்கா விட்டுருக்கா.
உன்னால் தானே நான் பணத்தை, உன்னால் தானே.